7ஆம் நூற்றாண்டுக்கும் முற்பட்ட காலத்தில் சோழ நாட்டைச் சேர்ந்த பழையாறை ஊரில் வாழ்ந்தவர் அமர்நீதி நாயனார். திருநல்லூரில் இருக்கும் சிவபெருமான் மீது இருக்கும் பக்தியால் பழையாறை விட்டு திருநல்லூர்க்கே தன் குடும்பத்தோடு வந்துவிட்டார். அங்கே இருந்து தன் குடும்பத்தோடு சிவத்தொண்டு செய்து வாழ்ந்தார். இவருடைய பெருமையை உலகம் அறிய வேண்டும் என்று எண்ணிய சிவபெருமான் தன் திருவிளையாடலை தொடங்கினார். ஓர் சிவன் அடியார் போன்று அமர்நீதி மடத்திற்கு வந்தார். அமர்நீதி அவரை அன்போடு வரவேற்றார். அவருக்கு உணவு ஏற்பாடு செய்தார். உணவுக்கு முன் நீராடிட்டு வரேன் என்று கூறி தான் வைத்திருந்த ஒரு கோவணத்தை அமர்நீதியிடம் கொடுத்து சென்றார். அப்பொழுது சிவபெருமான் மழை வரவைத்து அதில் நனைந்தபடியே அமர்நீதி முன் வந்து நின்றார். அமர்நீதியிடம்தான் கொடுத்த காய்ந்த கோமணத்தை எடுத்து வரும்படி சொன்னார். உடனே அமர்நீதியோ கோவணம் வைத்திருந்த பெட்டியை திறந்து பார்த்தார். உள்ளே ஒன்றுமில்லாதால் அதிர்ச்சி அடைந்தார். அங்கும் இங்கும் தேடி பார்த்தார். எங்கும் கிடைக்கவில்லை. அடியாரிடம் உங்கள் கோவணம் தொலைந்து போனது எப்படி என்று தெரியவில்லை என்றார் அமர்நீதி. சிவபெருமான் அவரை சந்தேகம் படுவது போல் பேசினார். இங்கு பல கோவணங்களை நானே தயாரித்து எல்லோருக்கும் இலவசமாக கொடுத்துக் கொண்டிருக்கிற போது உங்கள் கோவணத்தை நான் ஏன் திருடப் போகிறேன் என்றார் அமர்நீதி. அப்ப இன்னும் உன்னிடத்தில் அந்த ஆணவம் இருக்கிறதா என்று சிவபெருமான் மனதில் நினைத்தார். மாற்று கோவணங்கள் இங்கு நிறைய இருக்கிறது, கொண்டு வரடுமா என்று கேட்டதற்கு அடியார், என் கோவணத்திற்கு ஈடு இங்கு ஒன்னுமில்லை. தண்டத்தில் மேலிருந்த இன்னொரு ஈரமான கோவணத்தை எடுத்து துலாபாரத்துல வச்சார். இதற்கு சமமானதை நீ கொடு, நான் பெற்றுக்கொள்கிறேன். நாயனார் அவர்கிட்ட இருந்த கோவணங்களையெல்லாம் வைத்தார். தராசு நகரவில்லை. தங்கம் வைரம் எல்லாம் வைத்தார், பார்த்தார். தராசு நகரவில்லை. தன் மனைவியும் பையனையும் தராசில் ஏற்றினார். தராசு நகரவில்லை. அமர்நீதி ஒரு வினாடி கண்ணை மூடி சிவபெருமானை தியானம் செய்தார். பெருமானே, என் மனதில் ஆணவம் நிறைய வேரூன்றிவிட்டது. என்னால் தந்துவிட முடியும் என்கின்ற ஆணவ வார்த்தைக்கு உண்டான வலிமையை நான் இப்போது அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன். எம்பெருமானுக்கும் அடியாருக்கும் நான் உள்ளன்போடு உணவிட்டது, நான் சிவத்தொண்டு செய்தது உண்மையானால் என் சிவத்தொண்டுக்கு இணையாக இந்த தட்டு சமமாகட்டும் என்று சொல்லி தன்னைத்தானே அவர் ஏற்றி அந்த தராசிலே நிறுத்திக் கொண்டார். அமர்நீதி நாயனார் அந்த தராசியில் ஏறி நின்ற உடனேயே அது சமமாய்ப் போனது. எம்பெருமான் காண வீதியிலே அவர் அம்பிகையோடு காட்சி கொடுத்தார். அமர்நீதி, நீதி உன்னிடத்திலே அமர்ந்தது என்பதை இனி உலகம் உணரட்டும். நான் என்கின்ற ஆணவம் பக்திக்கு வரக்கூடாது. அப்படி ஒருவேளை அது வந்தால் அது கலைவதுதானே என் வேலை. ஒரு ஓரத்தில் ஒட்டிக்கொண்டிருந்த ஆணவத்தை கலையும் பொருட்டு உன்னிடத்திலே நான் வந்தேன். உன் பெருமையை இனி உலகம் உணரட்டும். உலகம் உள்ளளவும் உன் புகழ் நிலைத்திருக்கட்டும் என்று எம்பெருமான் அவருக்கு ஆசி உரை தந்து வாழும் நாளும் வழங்கி மறைந்தார்.